தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். சற்று முன் ஒரு செய்தியை கேள்விப்பட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். மன்னார்குடியில் தனியாக மகளிர் கல்லூரி தொடங்கப்படுவதற்கான இடமாக புதிதாக கட்டப்பட்டுள்ள மன்னார்குடி பேருந்து நிலையத்தின் முதல் தளம் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும், வகுப்புகளை அமைக்கும் பணியை நகராட்சி தலைவர் அவர்கள் பார்வையிட்டதாகவும் ஒரு செய்தியை பார்த்தேன். எனக்கு மிக மன அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் ஒரு கல்விக்கூடம் எங்கே அமைய வேண்டும் என்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த இடம் அமைதியானதாக இருக்க வேண்டும், மரங்கள் இருக்க வேண்டும், காற்றோட்டமாக இருக்க வேண்டும், மாசு, சுற்றுச்சூழல் மாசு இருக்கக்கூடாது, ஒலி மாசு இருக்கக்கூடாது, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் புறந்தள்ளப்பட்டு இந்த இடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் அறிவோம், பேருந்து நிலையத்தில் எவ்வளவு மக்கள் நெருக்கடி இருக்கும், எவ்வளவு ஒலி மாசு இருக்கும், பேருந்துகளிலிருந்து வெளிப்படும் அந்த புகை மாசு, பாதுகாப்பு இருக்காது. முன்னரே அங்கு பெரும் மக்கள் கூட்டம் இருக்கும். அங்கே மாணவிகளை கொண்டு போய் எப்படி நிறுத்த முடியும்? இவற்றையெல்லாம் சற்றும் யோசிக்காமல் இந்த அரசு முடிவெடுத்திருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. முதல்வர் அளித்த அந்த வாக்குறுதியை தேர்தலுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு அள்ளி தெளித்த அவசர கோலத்தில் இப்படிப்பட்ட ஒரு தவறான முடிவை அரசு செயல்படுத்தக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக என்னுடைய வேண்டுகோளை அரசுக்கு வைக்கிறேன். இந்த வேண்டுகோளுக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாங்கள் மிகப்பெரிய பரப்புரையை மேற்கொள்வோம். இதை கண்டித்து போராட்டங்களை மேற்கொள்வோம் என்கிற எச்சரிக்கையும் நான் இப்போது விடுக்கிறேன். தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் மன்னை ராசகோபாலசாமி அரசினர் கல்லூரியிலேயே மாணவிகளும் மாணவர்களும் இணைந்து படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே போதுமான ஆசிரியர்கள் இல்லை. இந்த மாணவிகளுக்கான நல்ல வசதிகளுடன் கூடிய கட்டிடம் கட்டுவதற்கான இடம் கிடைக்கும் வரை அங்கேயே ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துவதன் மூலமும் கட்டமைப்பை வலுப்படுத்துவதன் மூலமும் இதற்கு தீர்வு காணலாம் என்பது என்னுடைய கருத்து.